கிருஷ்ணா. மகோன்னதமான சித்தப்பூர் மாத்ருகயா அப்படின்னு இந்த இடத்துக்கு பெயர். அற்புதமான பிந்து சரோவர் இதுதான். கர்தம பிரஜாபதி தபஸ் பண்ண அவரை பார்க்க பகவான் வர அவருடைய பகவானுடைய கண்களிலிருந்து ஒரு கண்ணீர் துளி, ஆனந்த கண்ணீர் துளி விழுந்த இடம் இந்த இடம். அதனால் பிந்து, பிந்துனா ட்ராப்னு அர்த்தம், ஒரு துளி. அந்த சரோவரம் இதுதான். இந்த குளத்தின் கரையில தான் தேவஹூதியும் கர்தமரும் தபஸ் பண்ணார்கள். இந்த குளத்தின் கரையில தான் தேவஹூதி மாதாவுக்கு கபிலாச்சாரியார் ரொம்ப அழகான சாங்கிய தத்துவத்தை ஜோரா சொல்லி கொடுத்தார். இந்த கரையில் பார்த்தோம்னா ரொம்ப அழகாக கர்தமருடைய கோவில், அப்புறமா இதோ தேவஹூதி மாதாவினுடைய கோவில், இந்த பக்கம் கபிலருடைய கோவில் எல்லாம் இருக்குது. இந்த இடத்துல அம்மாக்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். மாத்ருகயா அப்படின்னு இந்த இடத்துக்கு பெயர். அகமதாபாத்லேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணால் இந்த இடத்துக்கு வந்துடும். இந்த புண்ணியமான தீர்த்தத்தை பார்த்தாலே ரொம்ப விசேஷம். தேவஹூதி மாதாவும் ரொம்ப அழகாக சாங்கிய யோகம் கேட்டுட்டு இந்த ஜலத்தில் அப்படியே ஜலமாகவே அவளும் மாறிட்டா. ஜெய் போல தேவஹூதி மாதா கி ஜெய். உங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் சத்கதி அடையறதுக்கு இந்த பிந்து சரோவரம் அனுகிரகம் பண்ணட்டும். ராதே கிருஷ்ணா.